Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து என்னுடைய ஸ்டைலில் வந்து நான் வந்து உருளைக்கிழங்கு வந்து எப்படி வறுக்கிறேன், அதே மாதிரி வந்து தயிர் சாதம் எப்படி செய்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். எங்கள் ஹாஸ்டலில் வந்து நான் வந்து காலேஜ் படிக்கையில், நான் ஹாஸ்டல் படிக்கையில் எங்கள் ஹாஸ்டலில் வந்து இப்படி தான் செய்வாங்க. அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தயிர் சாதமும் உருளைக்கிழங்கும். அதே மாதிரி இன்றைக்கி உங்களுக்கு நான் வந்து செஞ்சு காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு அரை வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஒரு அரை தக்காளி, இதுதான் இதுக்கு தேவையான பொருள். இதை ஃபுல்லாக நான் கட் பண்ணி வச்சுக்கிட்டு உருளைக்கிழங்கை இந்த சைஸில் வந்து கட் பண்ணி வச்சுக்கணும். கொஞ்சம் ரொம்ப ஸ்லைஸாக போடக்கூடாது, கொஞ்சம் தடிமனாக வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டு சட்டியில் எண்ணெயை காய வச்சு உருளைக்கிழங்கை ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப ப்ரௌன் கலராக வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கக்கூடாது. ஓரளவுக்கு வந்து லைட்டாக வந்து ப்ரௌனானா வந்து எடுத்துடணும். வந்து ரொம்ப ஓவராக இது பண்ணிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப வந்து தீஞ்சு போயிடும். அதனால் இந்த நான் எடுக்கிற இந்த ஸ்டேஜில் வந்து உருளைக்கிழங்கை வந்து எடுக்கணும். எடுத்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் வச்சு வச்சுக்கணும். எல்லா உருளைக்கிழங்கும் இந்த மாதிரி பொரிச்சு எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ஒரு சிக்கன் டேஸ்ட்டில் வந்து இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து இருக்கும். குழந்தைங்கள்லாம் அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். அதே எண்ணெயிலே வந்து ஒரு துண்டு பட்டை, ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சிட்டு ஒரு அரை வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அது, பச்சை மிளகா, தக்காளி, கருவேப்பிலை மொத்தமாக போட்டு நல்லா வந்து கிண்டிக்கணும். கிண்டி எடுத்து வச்சுக்கிட்டு நல்லா வந்து கிண்டிக்கணும். நல்லா ஒரு நல்லா ஃப்ரை ஆகிற அளவுக்கு நல்லா வெங்காயம் வந்து கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வரைக்கும் கிண்டிக்கணும். கிண்டிட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் இதுக்கு ஒரு ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கிக்கணும். நல்லா வதக்கிக்கிட்டு நல்லா அந்த தக்காளி எல்லாமே நல்லா மசிச்சுட்டோன்னே இந்த டிஷ் இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். லேசாக ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், ஒரு ஒரு ஸ்பூன் வந்து க மிளகாத்தூள், எல்லாம் நம்ம குழம்பு மிளகாத்தூள் போடுவோம்ல இதுதான், கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், அவ்வளோதான் இதுக்கு தேவையான அளவு. நல்ல மசாலா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கிண்டிட்டு நம்ம வந்து ஏற்கனவே பொரித்து வச்சுருக்க உருளைக்கிழங்கை எடுத்து நம்ம இதில் வந்து போட்டுக்கணும். போட்டு நம்ம தண்ணி எதுவுமே வந்து வேக வைக்கக்கூடாது. இந்த எண்ணெயிலே வந்து சுருள சுருள வந்து கிண்டணும். கிண்டணும் அப்படின்னா உருளைக்கிழங்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும். நல்லா அந்த எண்ணெயிலே வந்து கிண்டணும். கிண்டணும் அப்படின்னா நல்லா வந்து ஃப்ரை ஆகிட்டு மொறு மொறுன்னு ஆயிரும். இந்த உருளைக்கிழங்கு வந்து அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சிக்கன் டேஸ்ட்டு வந்து இந்த உருளைக்கிழங்கு வந்து இருக்கும். நாங்கள் ஹாஸ்டலில் படிக்கையில், நாங்கள் காலேஜ் நான் படிக்கையில் ஹாஸ்டலில் வந்து சாப்பிடுவோம். சாப்பிடையில் வந்து இந்த இந்த உருளைக்கிழங்குக்கும் அவங்க வைக்கிற அந்த தயிர் சாதத்துக்கும் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். அதே மெத்தடில் தான் உங்களுக்கு நான் இன்றைக்கி நான் செஞ்சு காட்டியிருக்கேன். எங்கள் வீட்லேயும் எல்லாருமே இந்த மாதிரி வச்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், அந்த உருளைக்கிழங்கு நல்லா அந்த எண்ணெயிலே வந்து வெந்து நல்லா ஃப்ரை மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும். அந்த உருளைக்கிழங்கு வந்து பார்க்கவே எவ்வளவு நல்லா இருக்குது பாருங்கள். இது தயிர் சாதம், லெமன் சாதம் எல்லாம் இதுக்குமே இந்த உருளைக்கிழங்கு வந்து அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எப்பயும் போல் நார்மலாக செய்யாமல் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா எல்லோரும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரே மாதிரியே உருளைக்கிழங்கு செய்யாமல் அந்த உருளைக்கிழங்கையே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும் செய்கிறதுக்கு வந்து.
இப்போ அடுத்து வந்து உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தயிர் சாதம் வந்து நான் வந்து தாளிக்கிறேன். நான் எப்பயுமே எங்கள் ஹாஸ்டலில் வந்து இப்படி தான் வந்து செய்வாங்க. ஒரு சட்டியில் எண்ணெயை காய வச்சு ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டு கொஞ்சோண்டு ஒரு அரை துண்டு இஞ்சியை வந்து சீவி வச்சுருக்கோம், அதையும் எடுத்து அதில் போட்டுக்கணும். போட்டு அந்த இஞ்சி வந்து நல்லா பொரியவும் ஒரு பச்சை மிளகா, ஒரே ஒரு பட்டை மிளகா கிள்ளி வச்சுருக்கோம், அதுவும் போட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை, இதுதான் இதுக்கு தேவையான அளவு போட்டுட்டு கொஞ்சம் நம்ம தயிர் நம்ம சாதத்தை வந்து நல்லா குழச்சி வேக வச்சு வச்சு எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூனு ரெண்டரை ஸ்பூன் வந்து தயிர், அதுக்கு தேவையான அளவு தயிரை ஊற்றி அதிலேயே வந்து சாதத்தையும் எடுத்து போட்டுறணும். தயிரை ஊற்றின உடனே வந்து சாதத்தையும் போட்டுறணும். நல்லா சாதத்தை வந்து குழச்சி வச்சுக்கணும் இந்த தயிர் சாதத்துக்கு வந்து. இந்த தயிர் சாதம் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் ஹாஸ்டலில் நாங்கள் எங்களுக்கு செய்கிறது வந்து பாருங்கள். போட்டுட்டு அதிலே வச்சு நல்லா கிண்டிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு கிண்டிட்டோம் அப்படின்னா வந்து தயிர் சாதம் வந்து ரெடி ஆயிரும். இந்த மாதிரி நீங்கள் தயிர் சாதம் செஞ்சு பாருங்கள். அந்த இஞ்சி ஸ்மெல்லுக்கும் அந்த பச்சை மிளகா ஸ்மெல்லு அதுக்கும் வந்து அவ்வளவு டேஸ்ட் மணமாக இருக்கும் இந்த தயிர் சாதம் வந்து. பாருங்கள், நான் செஞ்சுட்டேன் இப்போ தயிர் சாதம். நீங்களும் இதே மாதிரி வந்து தயிர் சாதமும் உருளைக்கிழங்கும் செஞ்சு பாருங்கள், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் ஹாஸ்டலில் வந்து இந்த தயிர் சாதம் உருளைக்கிழங்கு அப்படின்னா வந்து எங்களுக்குள்ளே சண்டையே வரும். அந்தளவுக்கு வந்து அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும் வந்து சாப்பிட்றதுக்கு. அதே மெத்தடில் தான் உங்களுக்கு இன்றைக்கி நான் வந்து செஞ்சு காட்டியிருக்கேன். இன்றைக்கி அதை வந்து சர்வ் பண்ணிக்கலாம். தயிர் சாதமும் பொட்டேட்டோ ஃப்ரை தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து லன்ச்சு. என் பசங்களுக்கு இதுதான் இன்றைக்கி நான் வந்து செஞ்சு கொடுத்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். kitcha veedu சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், தயிர் சாதமும் பொட்டேட்டோ ஃப்ரையும் ரெடி ஆயிருச்சு. பார்க்கவே எவ்வளவு நல்லா இருக்குது பாருங்கள். அவ்வளவு டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. நல்லா சிக்கன் டேஸ்ட்டில் வந்து இந்த பொட்டேட்டோ ஃப்ரை வந்து இருக்கும்.